அரியநேத்திரன் அவர்களே, அரசியல் கட்சிகளின் தலைவர்களே, அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மக்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே ஏராளமான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பொது வேட்பாளர் என்பது யார், அவருக்கு ஏன் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டுவிட்டது. ஒரே ஒரு கேள்வியின் அடிப்படையில் என்னுடைய சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது அடுத்த மாதம் இடம்பெறப் போகின்ற ஜன செப்டம்பர் இருபத்தொன்று இடம்பெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலின் பொழுது உங்களுக்கு முன்னால் இருப்பது ஒரே ஒரு கேள்விதான். நீங்கள் மனச்சாட்சிக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா இல்லையா? அதாவது உங்களுக்கு முன்னால் சங்கு சின்னம் இருக்க போகின்றது, அதே போன்று தென்பகுதி வேட்பாளர்களின் சின்னம் இருக்க போகின்றது. இப்பொழுது இந்த இரண்டு சின்னங்களின் மத்தியில் நீங்கள் சங்கு சின்னத்தை தெரிவு செய்ய போகின்றீர்களா அல்லது தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவருடைய சின்னத்தை தெரிவு செய்ய போகின்றீர்களா என்பதை தீர்மானிக்க வேண்டிய தருணம் இது. ஒருவேளை நீங்கள் சங்கு சின்னத்தை நிராகரித்து தென்பகுதி வேட்பாளர் ஒருவருடைய சின்னத்தை தான் நீங்கள் தெரிவு செய்ய போகின்றீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் மனச்சாட்சியை கொன்றவராவீர்கள். இது வலிகள் நிறைந்த மண், அது பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இந்த தென்பகுதி வேட்பாளர்கள் அனைவருமே மிக துணிவோடு தமிழ் மக்களிடம் வாக்குகளை கேட்கின்றார்கள். அவர்கள் கடந்த காலம் பற்றி எந்த ஒரு எந்த ஒரு பொறுப்புணர்வும் மிக்கவர்களாக இல்லை. சாதாரணமாக சென்று வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களிடம் வாக்குகளை பெறலாம் என்று நினைக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் மிகவும் துணிகரமாக உங்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஏனென்றால் தமிழ் மக்கள் ஒரு இளிச்சவாய் மக்கள். அவர்கள் என்னதான் செய்தாலும் என்னதான் சொன்னாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் தங்களுக்கே வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தென்னிலங்கை வேட்பாளர்கள் அனைவருமே உங்களிடம் வருகின்றார்கள். அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் ஒரு சாவுமணி அடிக்க வேண்டிய தருணம் இது. நாங்கள் ஒரு இளிச்சவாய் மக்கள் அல்ல, ஒரு ஏமாந்து போன தமிழ் தேசிய மக்கள் கூட்டம் அல்ல என்பதை சொல்லுகின்ற தருணம் இது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் நீங்கள் சங்கு சின்னத்துக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் நீங்கள் ஒரு மடை கூட்டம் அல்ல, தமிழ் தேசிய இனம் இளிச்சவாய் மக்கள் அல்ல, தொடர்ந்தும் தென்பகுதி வேட்பாளர்களால் ஏமாற்றப்படுவதற்கே பிறந்த ஒரு இனம் அல்ல என்பதை நிரூபிப்பதாக அமையும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தில் நான் அதற்கு முன்னர் செல்ல விரும்பவில்லை. முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான மூன்று ஜனாதிபதி தேர்தல்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். இரண்டாயிரத்தி பத்தில் யுத்தத்தை வழிநடத்திய ஜெனரல் சரத் பொன்சேகாவிற்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். வாக்களிக்குமாறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் சொன்னார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தில் மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களித்தீர்கள்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களித்தீர்கள். இந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களின் பொழுதும் தமிழ் மக்கள் தென்பகுதி வேட்பாளர்களுக்கு தயக்கமின்றி வாக்களித்தார்கள். ஏனென்றால் யார் வெல்ல வேண்டும் என்பதை விட யார் வெல்லக்கூடாது என்பதில் தமிழ் மக்கள் கவனமாக இருந்தார்கள். ராஜபக்சேக்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகவே தமிழ் மக்களுடைய வாக்குகள் இன்னொரு தென்னிலங்கை வேட்பாளருக்காக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது அப்படியான ஒரு சூழல் இல்லை. இந்த ஜனாதிபதி தேர்தல் கடந்த எழுபத்தைந்து வருடகால வரலாற்றில் என்றுமே இலங்கை தீவு காணாத ஒரு ஜனாதிபதி தேர்தலாகும். ஏனென்றில் ஏனெனில் இத்தீவின் ஒரு வங்குரோத்து நிலை ஏற்பட்டத பின்னர் இந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ளது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக் ஆகிய அனைவருமே இத்தீவில் ஒரே ஒரு பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனையிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பது மட்டும்தான் தங்களுடைய பணி என்று சொல்லுகிறார்கள். அது பொருளாதார பிரச்சனையாகும். இந்த நாடு ஒரு பொருளாதார வங்குரோத்து நிலையில் நிலைக்குள் சிக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து அதிலிருந்து இந்த நாட்டை மீட்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்களே இந்த நாட்டை மீட்க மீட்பவர்கள் ஆவர் என்று சொல்லுகிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக சிவில் சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் கொள்கை அடிப்படையில் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த தென்னிலங்கை அரசியல் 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 சூதாட்டவாதிகளுக்கு ஒரு பதிலை கொடுக்க வேண்டும். கடந்த பதினைந்து வருடங்களாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற நல்லிணக்கம் என்ற பேரிலும் நீதி என்ற பேரிலும் தமிழினத்தை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தலில் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் களமிறக்கி இருக்கிறோம். உங்களுடைய தெரிவுக்காக, உங்களுடைய ஆணைக்காக. இந்த பொது வேட்பாளரை நீங்கள் தோற்கடிக்கப் போகின்றீர்களா? அவர் இந்த சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய அதிருப்திகளை, உங்களுடைய உங்களுடைய அபிலாஷைகளை வெற்றி பெறச் செய்ய போகின்றீர்களா என்பதுதான் உங்களுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரே ஒரு தெரிவா. அதனால் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது உங்கள் மனச்சாட்சிக்கான போராட்டமாகும். நீங்கள் சங்கு சின்னத்தை தோற்கடித்தால் நீங்கள் உங்கள் மனச்சாட்சியை கொன்றவராவீர்கள். உங்கள் மனச்சாட்சியை கொன்றதன் கொன்றதன் அடையாளம் தான் நீங்கள் தென்பகுதி வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதாகும், அந்த சின்னங்களுக்கு வாக்களிப்பதாகும். இது எந்த ஒரு மக்களுக்கும் எதிரான நிலைப்பாடு அல்ல. இது சிங்கள மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு அல்ல. எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கும் எதிரான நிலைப்பாடு அல்ல. இது அடிப்படையில் தமிழ் மக்கள் தங்களுடைய அபிலாஷைகளை, தங்களுடைய அதிருப்திகளை, தங்களுடைய கோபங்களை கடந்த பதினைந்து வருட காலமாக எதையுமே இந்த சிங்கள ஆட்சியாளர்கள் செய்யவில்லை என்பதை சொல்லுவதற்காகவே இந்த தேர்தலில் நீங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய கடப்பாட்டில், நிர்பந்தத்தில் இருக்கின்றீர்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த தென்பகுதி வேட்பாளர்கள் அனைவருமே எந்த துணிவின் அடிப்படையில் உங்களிடம் வாக்குகளை கேட்கின்றார்கள் என்றால், தமிழ் மக்கள் கடந்த காலத்தில் இடம்பெற்ற விஷயங்களை எல்லாம் மிக இலகுவாக மறந்து விட்டார்கள். அவர்கள் எதையுமே இப்பொழுது நினைவில் வைத்திருக்கவில்லை. அவர்கள் வெறும் பொருளாதார பிரச்சனை என்ற, பொருளாதார சிக்கல்கள் என்ற ஒரு காரணியை மட்டும் வைத்துமே தங்களுடைய வாழ்வை தீர்மானிக்கிறார்கள் அல்லது வாழ்வை திட்டமிடுகிறார்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை தவறு என்பதை நிரூபிக்க வேண்டுமாக, அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையை நாங்கள் தோற்கடிக்கிறோம் என்பது உண்மையாயின் இந்த பொது வேட்பாளருடைய சின்னமான சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலம் மட்டும்தான் நீங்கள் அதை நிரூபிக்க முடியும். வேறு எந்த வழியும் உங்களுக்கு இல்லை. நாங்கள் எங்களுடைய அபிலாஷைகளில் உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளில் உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் எங்கள் வலிகளை மறக்க தயாராக இல்லை என்பதை சொல்லுவதற்கு இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதை தவிர வேறு எந்த வழியும் உங்களுக்கு கிடையாது. அது சிலிண்டருக்கோ தொலைபேசிக்கோ வாக்களிப்பதால் நீங்கள் உங்களை நிரூபிக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்க முடியாது. தொலைபேசி காணாமல் போய்விடும், சிலிண்டர் வெடித்துவிடும். ஆனால் சங்கு, இங்கே ஏற்கனவே பேசிய நண்பர் ஒருவர் சொன்னார், சங்கு பாலூட்டுவதற்கு பயன்படும், அதே நேரம் இறுதி யாத்திரைக்கும் பயன்படும். நீங்கள் அரியநேந்திரனை இறுதி யாத்திரைக்கு அனுப்ப போகின்றீர்களா அல்லது அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் இந்த இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாடு என்பது தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்பதை சொல்லுவதற்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? அவருக்கு இறுதி யாத்திரை என்பது அவருக்கல்ல, அவர் இந்த நிலைப்பாட்டுக்கு. நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு பின்னால் இருந்த ஒரு அம்மா சொன்னார், ஊதி விடுவோம் சங்கை என்று, ஊதி விடுவோம் என்று சொன்னார். அவர் சொன்னதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஊதி விடுவோம் என்று அவர் சொன்னது இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு நாங்கள் உரத்தை சங்கு ஊதுவோம் என்பதுதான். ஆகவே இந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் இதுவரை நீங்கள் காண்டிராத ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் உங்களுக்கு முன்னால் ஒரே ஒரு தெரிவுதான் உண்டு, அது சங்கு சின்னம் மட்டும்தான். அரியநேந்திரனை மறந்து விடுங்கள். அரியநேந்திரன் என்ற இவர் உண்மையில் விரும்பி இந்த இடத்துக்கு வரவில்லை. அவர் விரும்பி வரவில்லை. அவருக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு வேண்டும் என்ற ஆசையில் வரவில்லை. அவர் அமைதியாக அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தவரை நாங்கள் தான் பொது வேட்பாளராக நிறுத்துமாறு கோரி அவரை அழைத்து வந்திருக்கிறோம். மட்டக்களப்பைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அரியநேந்திரனை நாங்கள் தான் அழைத்து வந்திருக்கிறோம். தமிழ் மக்களுடைய அடையாளமாக, உங்கள் அபிலாஷைகளை சொல்லுகின்ற குரலாக அவரை முன்னிறுத்தி இருக்கிறோம். இங்கே வாக்கு அவருக்கல்ல, உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போன்று இது உங்கள் அபிலாஷைகளை சொல்லுகின்ற கடந்த பதினைந்து வருட கால நல்லிணக்க முயற்சி என்ற போலி வாக்குறுதிகளால் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தொடர்ந்தும் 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 எங்களை ஏமாற்றி வந்திருக்கிறார்கள். இனியும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராயில்லை. இப்படியும் எங்களுக்கு சிந்திக்க தெரியும், இப்படியும் ஒரு முடிவை நாங்கள் காண்பிப்போம் என்பதை சொல்லுவதற்கு இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதை தவிர உங்களுக்கு வேறு வழிகள் கிடையாது. வேறு எந்த தெரிவும் உங்களுக்கு கிடையாது. இதை நிராகரித்து நீங்கள் ஏனைய சின்னங்களுக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் அபிலாஷைகளை நீங்களே தோற்கடிப்பதற்கு, பல்லாயிரக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து இந்த அபிலாஷைகளுக்கான கனவு பேணி பாதுகாக்கப்பட்டது. அதை நீங்கள் இந்த ஒவ்வொரு தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கும் வாக்களிப்பதன் ஊடாக நீங்கள் அந்த மனச்சாட்சியை கொன்று குவிக்கிறீர்கள் என்பதே உண்மையாகும். ஆகவே அன்புக்குரியவர்களே, அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி உங்களுக்கு முன்னால் ஒரே ஒரு சின்னம் இருக்கிறது, அது சங்கு சின்னம் மட்டும்தான். ஆகவே உங்கள் மனச்சாட்சிக்கு நீங்கள் உங்கள் மனச்சாட்சிப்படி சிந்திப்பது உண்மையானால், நீங்கள் மனச்சாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது உண்மையானால், இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அது நேரம் இந்த சங்கு சின்னத்தை தோற்கடிக்க வேண்டும், இந்த நிலைப்பாட்டை தோற்கடிக்க வேண்டும், தமிழ் மக்கள் உணர்வோடு இல்லை என்பதை காண்பிப்பதற்காக ஒன்றுபட்டிருப்பவர்களுக்கு நீங்கள் ஓங்கி ஒரு சங்கு உத வேண்டிய தருணம் இதுவாகும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.